சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. ஒரு காலத்தில் மதுரை நின்ற சீர் நெடுமாறன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவன் சமண மதத்தில் பற்று கொண்டு சமணர்களுக்கு எல்லா விதமான சலுகைகளையும் வழங்கி வந்தான். அதை பயன்படுத்தி சமணர்கள் அடாத செயல்களையும் குழப்பம் செய்து அதனால் நாட்டில் குழப்பம் நிலவியது. அதை தடுக்கும் பொருட்டு ஆட்சி செய்து வந்த நின்ற சீர் நெடுமாறனின் மனைவி மங்கையர்க்கரசி, அவள் ஒரு சைவ சமயப்பற்றாளர். குழப்பங்களை தீர்ப்பதற்காக, நாட்டில் நிலவி வரும் குழப்பங்களை தீர்ப்பதற்காக சைவ சமயத்தை சார்ந்த திருஞான சம்பந்தரை மதுரைம்பதிக்கு எழுந்தருளச் செய்ய ஒரு கோரிக்கையை வைத்தார். அதை கேள்விப்பட்ட திருஞான சம்பந்தரும் அப்போது அப்பருடன் திருமறைக்காட்டில் தங்கியிருந்தார். தான் மதுரை செல்ல இருப்பதாக, அரசியின் அழைப்புக்கிணங்க மதுரை செல்ல இருப்பதாக அப்பரிடம் கூற, அப்பர் அன்றைய தினத்தில் இருந்த கோள்களின் அமைப்புப்படி தீமை விளைவிக்கும் நிலைமை உள்ளதாக அறிந்து, இந்த சமயம் வேண்டாம், இப்போதைக்கு ஒத்தி போடுங்கள், அப்புறம் பிறகு பார்க்கலாம் என்று சொன்னபோது, நாம் சிவனை முழுமையாக பின்பற்றுவர்கள், சிவனடியார்களுக்கு நாளும் கோளும் நன்மையைத்தான் செய்யும், தீது செய்யாது என்று கூறும் வண்ணம் இந்த கோளறு பதிகம் இயற்றியதாக கூறுவார்கள். ஆக சிவனடியார்களை நாளும் கோளும் அண்டாது, நாளும் கோளும் இந்த நவகோள்களால் சிவனடியாருக்கு எந்தவித தீங்கும் துன்பமும் நேராது என்பதை விளக்கும் விதமாக அமையப்பெற்ற பதிகம் இந்த கோளறு பதிகம். அதில் முதல் பதிகம் இன்று காண்போம். வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி ஆசரு நல்ல நல் ஆசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி தனு பாம்பும் இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. புலித்தோலை ஆடையாக தரித்தவனும் விஷமுண்ட க கண்டத்தை உடையவனும் திங்களையும் கங்களை கங்கையையும் தலையில் அணிந்த ஈசனின் அடியார்களை ஞாயிறு முதலான கோள்கள் நவகோள்களாலும் எந்த விதமான தீங்கும் நட ஏற்படாது. அவைகள் அனைத்தும் சிவனடியாருக்கு நன்மையைத்தான் செய்யும்.